Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான வீடியோ, நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன். நீங்கள் குறிப்புகளை வச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ரெட் கலர் பெல் ஐக்கான் வரும், அதையும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது. மொத்தம் வந்து 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், ஒரு பெயர், ஒரு ஆணின் பெயர், ஆண்மகனின் பெயர். முதல் எழுத்து சூங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி 3 எழுத்துக்களை நான் சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிங்க. ரா ஜ இன், ராஜன் அப்படிங்கிற இறுதி 3 எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு ஆணின் பெயர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.